பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க உட்காருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா நாஸ் பார்க்க போறோம். நாசுக்கு அர்த்தம் என்ன? மக்கள். நாஸ்னா என்ன? மக்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ், இதானே? குல் என்றால் ஃபேலே அம்ரு, கட்டளை. என்ன அர்த்தம்? கூறுவீராக, சொல்வீராக. இது அல்லாஹு தஆலா நபிக்கு சொல்றான். இப்போ வந்து நபிக்கு மட்டும் இல்ல, நபிக்கு சொல்லி எல்லாருக்கும் சொல்ற மாதிரி. புரியுதா? அம்ரு, ஃபேல அம்ரு. அஊது, இது வந்து முத்தக்கல்லிமுடைய ஹம்சா இருக்குது. முத்தக்கல்லிம் சீகா ஹம்சா, அத்தைனால ஹம்சா இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஹால். ஹால்னா என்ன? பிரசன்ட். அஊது, நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பிரப்பின் நாஸ், மக்களுடைய ரப்பிடத்தில். ஓகேயா? பி என்பது ஹர்ஃபு, ஜர் கொடுக்கக்கூடிய ஹர்ஃபு, ரப்பின் ஜர் கொடுத்திருக்கு. புரிஞ்சா பாடம்? அடுத்தது போலாமா? எவ்வளவு பெரிய துவா பாரு, இந்த சூறாவே துவா தான். அடுத்தது என்ன சொல்றான்ல, மலிக்கின் நாஸ். அந்த ரப் யார் தெரியுமா? அல்லாஹ் யார் தெரியுமா? மலிக்கின் நாஸ், மக்களுடைய அரசன். இந்த மலிக்கி ஜர் நிலையில இருக்கா? இதுக்கு யார் ஜர் கொடுத்தாரோ அந்த பி தான். அந்த பி தான் இங்க வரைக்கும் வருது, வேலை செய்யுது. ஓகேயா? பி மலிக்கின் நாஸ்ன்னு அர்த்தம். நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பி மலிக்கின் நாஸ்ன்னு அர்த்தம். ரெண்டாவது பாதுகாப்பு. மூணாவது பாதுகாப்பு இலாஹின் நாஸ். அல்லாஹ் யாரு? மக்களுடைய இலாஹ், கடவுள், இறைவன், ரப்பு. அவன்தான் இறைவன், வேற யாருமே கிடையாது. ஆயிடுச்சா? இலாஹின் நாஸ் முசா முசாஃபிலை, ரப்பின் நாஸ் முசா முசாஃபிலை, மலிக்கின் நாஸ் முசா முசாஃபிலை. ஓகேயா? முதாஃபிலை வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது முதாஃப், ரெண்டாவது இருக்கிறது முதாஃபிலை. முதாஃபிலை எப்பவுமே ஜர்நிலையில இருக்கும். நாசி, பிரப்பின் நாசி, மலிக்கின் நாசி, இலாஹின் நாசி. அப்ப மலிக்கி யார் ஜர் கொடுத்தானா முதாஃப் தான். முதாஃப் மூணுமே வரும். ஜம்மா நிலை வரும், ரஃபா நிலை வரும், நசப் நிலை வரும். ஆனா இதுக்கு ஜரி நிலை ஏன்னா பீனால. புரிஞ்சா? சரி, அடுத்த ஆயத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலாவது ஆயத், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். இப்போ வந்து பாதுகாப்பு தேடுறோம்னா எதுல, எதை விட்டு பாதுகாப்பு? தானாக ஒரு கொஸ்டின் வரும், எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறீர்கள்?
அப்போ அல்லாஹ் சொல்றா, ஷர்ரில் வஸ்வாசுல் ஹன்னாஸ். ஷர்னா தீங்கு, இது ஒரு இஸ்மு. வஸ்வாஸ்னா இது ஒரு இஸ்மு. வஸ்வாஸ்னா என்ன? வஸ்வாஸ் என்றால் வீண் எண்ணங்கள் ஏற்படுத்தக்கூடியவை. வஸ்வாஸ்னா வீண் எண்ணங்கள் ஏற்படுத்தக்கூடியவை. அல் ஹன்னாஸ்னா மறைந்து கொள்பவன். யார் அவன்? ஃப்ரெண்டு ஷைத்தானு. கண்ணுக்கு தெரியுதானா? ஆனா கூடவே இருப்பான். அவன் தான் நாடகம் பார்க்க சொல்லுவான், அவன் தான் மூவியை பார்க்க சொல்லுவான், அவன் தான் கார்ட்டூனை பார்க்க சொல்லுவான், எல்லாம் பண்ணுவான். ஹோம்ஒர்க் பண்ணாத, மார்க் எடுக்காத, படிச்சு என்ன செய்ய போற, தொழுது என்ன ஆக போற. தொழுது ஒன்னும் ஆக போறது இல்ல, மலக்காகும், அல்லாஹ்வுடைய நேசராகும். ஆனா தொழுலனா அவனை மாதிரி ஷைத்தானா மாறிடுவீங்க. அவன் எங்க இருப்பான்? மறைஞ்சு இருப்பான். எங்க இருப்பான்? மறைஞ்சு நம்மளை தூண்டிக்கிட்டே இருப்பான். கெட்டதை தூண்டுறவன் ஷைத்தான் தான். கெட்டதை தூண்டுறவன் ஷைத்தான் தான். ஒரு ஹதீஸ்ல இருக்குது, நபிசா சொன்னாங்க, ஒவ்வொரு மனுஷனுடன் ஒவ்வொரு மனிதனுடன் மலக்கும் இருப்பார்கள், ஷைத்தானும் இருப்பான். மலக்குமார்கள் நல்லதை ஏவுவார்கள், நல்ல எண்ணங்களை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஷைத்தான் தீய எண்ணங்களை போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ் உங்கள்கிட்ட இருக்கானா ஷைத்தானு? உடனே சொன்னாங்க, என்கிட்ட இருக்கா, ஆனா ஒண்ணும் செய்ய முடியாது, ஏன்னா அல்லாஹ் அவனை தடுத்துட்டான். தப்பான எண்ணங்கள் என் உள்ளத்துல போடுறதை விட்டு அல்லாஹ் என்னை காப்பாற்றிட்டு இருக்கான், காப்பாத்திட்டான். அதனால என்கிட்ட இருக்கான், ஆனா என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அவனால. ஆனா நமக்கு ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதனால நமக்கு என்ன ஆகும்? பொதுவாகவே மனிதர்களுக்கு தீய எண்ணம் தான் மிகைத்து இருக்கும். பாசிட்டிவ் திங்கிங்கே இல்லாத காரணம் இதுதான். எது சொன்னாலும் நெகட்டிவ் திங்கிங், எது யோசிச்சாலும் நெகட்டிவ். மாறிட்டான் ஹஸ்ரத்து, மாறிட்டான் அண்ணன், உம்ரா போயிட்டு வந்துட்டு மாறிட்டான் இவன், அப்பா பழைய மாதிரி இல்ல, இப்படிதான் தோணுமே தவிர, சரி மாறினவனை திருத்த வேண்டியதானே, சமாதானப்படுத்த வேண்டியதானே, வரமாட்டாங்க. வேற பிரஸ்டீஜ், மீன் வம்பு. அதனால இதெல்லாம் ஷைத்தான். ஷைத்தானுக்கு கணவன் மனைவியை பிரிக்கணும், குடும்பத்தை உடைக்கணும், மொஹல்லாவை ரெண்டா பிரிக்கணும், இன்னொருத்தருடைய மண்டையை உடைக்கணும், இதுதான் கலவரத்தை உருவாக்கு. இதுதான் பிடிக்கும் அவனுக்கு, இதுதான் அவனுக்கு பிடிக்கும். அட்டூழியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லாரும், அதை ரசிப்பான். எல்லாரும் தொழுதுட்டு இருந்தா, அதனாலதான் அரஃபாவுடைய நாள்ல ஹஜ்ஜுடைய நேரத்துல அழுவானா, கதறி கதறி அழுவானா. ஏன்னா மக்கள் எல்லாம் ஹஜ்ஜு செய்யறாங்களே, மக்கள் எல்லாம் ஹஜ் செய்யறாங்களேன்னு. ஏன்னா இந்த ஹஜ் செய்யும் போது அல்லாஹ் தாலா கருணை காட்டுவானே, மன்னிச்சிருவானே, நான் இத்தனை வருஷம் பாடுபட்டதெல்லாம் வீணாயிருச்சேன்னு. புரியுதா? புரியுதா தர்ஜுமா? ஹன்னாஸ் மறைந்திருந்து, வஸ்வாஸ் வீண் எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானுடைய ஷர் தீங்கிலிருந்து பாதுகாப்பு நான் தேடுறேன். அவன் எப்படி போடுவான், எங்க போடுவான்? அல்லதி அவன் எங்க போடுவான்னா, அவன் எப்படிப்பட்டவன், எங்க போடுவான்னு கேட்டா, அல்லதி யுவஸ்விசு வீண் எண்ணங்களை போட்டுக்கொண்டே இருக்கின்றான். ஃபெல முஸ்தக்பில், சாரி ஃபெல ஹால் முசாரி பிரசன்ட், வீண் எண்ணங்களை போட்டுக்கொண்டே இருக்கின்றான். ஃபி சுதூரின் நாசி மக்களுடைய இதயங்களில். சுதூர்னா இதயம், இங்கேயும் முதாஃபிலை, நாசி முதாஃபிலை ஜர்நிலையில் இருக்குது. சுதூர் முதாஃப் தான், முதாஃப்க்கு மூணுமே வரும், ரஃபாவும் வரும் நசபும் வரும். ஜரியா வந்திருக்குன்னா ஃபீனால வந்திருக்குது, ஃபீ ஹர்ஃபு. இப்ப அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறா, இந்த சூறாவை முடிக்கிறா. கடைசி ஆயத்து மினல் ஜின்னத்தி வன்னாஸ். அந்த ஷைத்தான் இருக்கா பாத்தியா, யார் அவன்? ஜின்களிலும் இருக்கிறாங்க, வேற யாரு? மனிதர்களிலும் இருக்கிறாங்க. அவன் மனிதர்களை ஷைத்தான், மனிதர்களை ஷைத்தான் எப்படி இருப்பானா, ஷைத்தானுடைய கேரக்டர்ல இருப்பான். புரியுதா? ஏ பாரு, அப்ப மாதிரி நடக்கிறான், அப்ப மாதிரி நடக்கணும், இவன் அப்பனா அவங்க அத்தா மாதிரி நடக்கிறான்னு அர்த்தம். ஏ அவங்க அத்தா மாதிரி பேசுறான் பாரு, அவங்க அத்தா மாதிரி பேசுறான்னு அர்த்தம். அவங்க அத்தா இல்லை இவன். அப்ப எப்படி ஷைத்தான் மாதிரி செய்யறா? யாரு? மினல் ஜின்னத்தி வன்னாஸ். ஜின்கள் இருப்பாங்க, கெட்ட ஜின்கள், மக்கள்லயும் கெட்டவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி செய்யறவங்க ஷைத்தான்னு. புரியுதா? ஏ வா மூவிக்கு போலாம், வா காலேஜுக்கு போவேணாம், வா சுத்த போலாம், வா பீச்சுக்கு போலாம், வா இந்த ஹோம்ஒர்க் பண்ண வேணாம், அரியர் தானே பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்படின்னு கெட்ட விஷயங்களை சொல்லக்கூடியவங்க வெறும் ஜின்கள் மட்டுமல்ல, ஜின்களிலும் இருப்பார்கள். ஷைத்தான் யாருலயும் இருப்பான், மனிதர்களும் இருப்பான். குப்பி பசங்க, மாமா பசங்க எல்லாம் இருப்பாங்க. பெத்தவங்களை தவிர, நல்ல உஸ்தாதுமார்களை தவிர, இறை நேசர்களை தவிர எல்லாருமே கெட்டதுதான் சொல்லுவாங்க. புரியுதா? இப்போ இங்க வீண் எண்ணம் போடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது. பாரு, இது எத்தனை நாசு இருக்கு பாரு. சரி, ரப்புனா என்ன அர்த்தம் தெரியுமா?
ரப்புனா வளர்க்கின்றவன். ரப்புனா அப்ப அல்லாஹ் வளர்க்கிறான் இல்லையே, எங்க அத்தா தானே வளர்த்தாரு, எங்க அம்மா. அல்லாஹ் கொடுத்தனால உங்க அத்தா வளர்த்தாரு, அல்லாஹ் கொடுக்கறதுனால உங்க அம்மா அப்பா பொண்ணை பார்த்தாங்க. இதுதான் உண்மையை தவிர. சரி, ஏன் உண்மை இதுதான் உண்மைன்னா அவங்களை பெற்றவங்க யாரு? அப்படியே மேல போயிட்டே இருந்துச்சுன்னா கடைசியில யாரும் நிப்பா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உருவாக்குனது யாரு? அல்லாஹ் தானே. அது மட்டுமல்ல, அல்லாஹ் நாடாமல் நீ ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியாது, ஒரு விஷயமும் செய்ய முடியாது, ஒரு விஷயமும் செய்ய முடியாது. அதனால வந்து எல்லாத்துக்கும் அப்ப உண்மையா வளர்க்கிறவன் யார்? அப்போ புரியுதா புரியலையா? ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்? சாப்பிடும் போது பிஸ்மில்லாஹி வாலா பர்க்கத்தில்லான்னு சொல்றோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ்வுடைய பேருன்னு சொல்றோம். பிஸ்மி ரஹமத்துல்லா என் அப்ப பேரால சாப்பிடுறேன்னு சொல்றல, சொல்றோமா? உன் அப்பனே பிஸ்மில்லாஹி வாலா பர்க்கத்துல்லான்னு தான் சொல்றான். அப்படிதான் சொல்லணும். புரியுதா புரியலையா? உன் அப்பனல்ல, எல்லாத்தையும் வளர்க்கிறவன் யாரு? சரி, உன் பார்வையில பார்க்கக்கூடிய படைப்புகள் விட்டுரு. சூரியன் சுத்திட்டு இருக்கா இல்லையா? அது யார சுத்த வைக்கிறா? அல்லாதான். கொஞ்சம் யோசிச்சு பாரு. சூரியன் மறையுமா எங்கேயாவது? உண்மையிலே மறையாது. நம்ம ஊருக்கு மறையும், இன்னொரு ஊருக்கு அது வெளிப்படும். அப்ப பூமியும் சுத்துது, சூரியனும் சூரியன் அதே இடத்துல நிக்குதோ? சரி, பூமி சுத்துறதுனால நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஏரியா மூடிடுச்சு. அப்போ பூமியை சுத்த வைக்கிறவன் யாரு? ரப்பு. சூரியனை படைச்சவன் யாரு? ரப்பு. இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். ரப்புக்கு அர்த்தம் என்ன? வளர்க்கின்றவன். இலாஹுக்கு அர்த்தம் என்ன? மாபூத், படைத்தவன். இலா படைத்தவன். அப்ப படைத்தவன் தான் அல்லாஹ்வை தவிர படைக்கப்பட்ட பொருளை நம்ம அல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்ள கூடாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டவரா இல்ல படைத்தவரா? அவங்க அம்மா இருக்காங்க, நம்மள மாதிரி பிறந்தவர் அவரு. அப்ப Isa not God. Isa Jesus is prophet. புரிஞ்சா? ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தூதர், ஒரு ரசூல், அவர்கள் கடவுள் இல்லை. ஏன்னா அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க படைக்கப்பட்டவங்க, படைப்புகள் ரப்பாக முடியாது. புரிஞ்சா? சரி.
விளங்குச்சா விளங்கலையா? இப்ப இதுல எத்தனை நாஸ் இருக்கு பாரு, 5 நாஸ் இருக்கா? டக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நாசுக்கு வாலிபர்கள் என்பது அர்த்தம். குலௌது பிரப்பின் நாஸ் இருக்கு இல்லையா? பிரப்பின் நாஸ்னா வாலிபர்களுடைய ரப்பிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பது ஒரு தஃப்சீர் ஒண்ணு. ரெண்டாவது ரப் இருக்கு பாரு, மலிக்கின் நாஸ்ல ஒரு நாஸ் இருக்கா? அதுக்கு வந்து கிழவர்கள் என்று அர்த்தம், முதியவர்களுடைய அரசன், அந்த மாதிரி அரசனுடைய பாதுகாப்பு தேடுற. இலாஹின் நாஸ், இலாஹின் நாஸ் சொன்னா நான் வந்து நல்லவங்களுடைய ரப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் தேடுறேன் அப்படின்றாங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் ஷரில் வஸ்வாசில் ஹன்னாஸ்னா தீயலோ, ஹன்னாஸ்ல ரப் இது நாஸ் இல்ல, எங்க நாஸ் வந்துருச்சு கடைசியில? ஃபி சுதூரின் நாஸ் வருது. அந்த நாசுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா தீயவர்கள், தீய மக்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். தீயவர்களுடைய மனதில் அவன் என்ன பண்றான், யார் அக்செப்ட் பண்றாங்களோ அவன்கிட்ட தான் சொல்லுவாங்க. நல்லா பாரு, எங்க அண்ணன் ஏட்ட பேசினா நான் ஏத்துக்க மாட்டேன், யார் ஏத்துக்குவாங்களோ அவங்க அங்க சொன்னாங்கன்னா அவங்க ஏத்துக்குவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் சொல்லுவாங்க. புரியுதா புரியலையா? அதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. ஒரு காலத்துல ரசீ சார் இருந்தாரு, ஒரு காலத்துல இப்ப கூட மாமி இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏத்துக்குவாங்க. அவங்க இங்கேயும் மாட்டி விடுவாங்க, அங்கேயும் மாட்டி விடுவாங்க. அவங்களுக்கு என்ன, இந்த குடும்பம் அழிஞ்சிருந்தோம், வேற வேற நோக்கம் கிடையாது. பொதுவா சொல்றேன், உண்மைதானே? விளங்குச்சா? அதே மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து பாதுகாப்பு தேடி இருக்காங்க துவால. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி, என்னுடைய கல்பு தீய எண்ணங்களை போடக்கூடிய கல்வியை விட்டு, அதனுடைய தீயத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறேன், பாதுகாப்பு தேடி இருக்காங்க. வஷர்ரி ஷைத்தான், ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுறேன். வஷிர்கிஹி, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டு பாதுகாப்பு தேடுறேன். அதே மாதிரி கடைசி விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ்ன்னு சொன்னாங்கல்ல, மக்களுடைய இதயங்கள்ல கெட்ட எண்ணத்தை போடுறான்னு. இரவு நேரத்துல ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, ஒரு பொம்பளை கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு சஹாபாக்கள் கடந்து போறாங்க, நபியை பார்த்து சலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடுறாங்க அவங்க கிட்ட. ஓடி போய் சொல்றாங்க, நான் பேசிட்டு இருந்தது வந்து என்னுடைய மனைவி சஃபியா பின்த ஹுய், என்ன? சஃபியா பின்த ஹுய். உங்க அம்மா இல்ல, நமக்கெல்லாம் அம்மா அவங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அவங்க. அவங்க வந்தாங்க ஒரு விஷயத்துக்காக, அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. அதுக்கு ரெண்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்ல நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தா கூட நான் கவனிக்கலையே, நீங்க என்கிட்ட வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது, இல்ல நீங்க சில நாட்களும் சில மணி நேரங்களும் கடந்த பிறகு ஷைத்தான் மனசுல போடுவான், ரசூலுல்லாஹ் யார்கிட்ட அந்த நேரத்துல பேசிட்டு இருந்தா ஒரு பொம்பளை கிட்ட அப்படின்னு சொல்லுவான். இதுதான் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ். புரியுதா? பாசிட்டிவாவே திங்க் பண்றது இல்ல, நெகட்டிவாவே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஷைத்தான் பண்றான் அந்த வேலையை. புரிஞ்சா இது சூரா? இல்ல டவுட் இருக்குதா? இன்ஷா அல்லாஹ் அது பாடத்தை பார்த்துங்க. நெக்ஸ்ட் சூரா, அடுத்த சூரா சூரத்துல் ஃபலக், அப்புறம் போலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.